தான் இருக்குது. அதுக்குள்ளே மேலே எடுத்துன்னு போகணும். மேலே போகிறது எல்லாம் பாரம் ஊற்றிக்கும் போல இருக்கு. அவர் ரிட்டர்ன் எடுக்க மாட்டேன்ட்டார். ரிட்டர்ன் எடுத்திருந்தா அவர் தான் மாற்றிருப்பார். என்ன மீன் கடையில் இவ்வளோ கூட்டம் இருக்குது இன்றைக்கி, கிட்டே நெருங்க முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குது. இவ்வளோ கூட்டம் இருக்குது இன்றைக்கி.
ஏன் போனீங்க?
இறா நல்லா இருக்கு தம்பி. இறா 1 கிலோ போட்டுராஜா. 1 கிலோ 1 கிலோ போட்டுருங்க. எவ்வளோ? 350? ஆ ஓகேப்பா. அம்மா தம்பிகிட்ட விடுமா. 1 கிலோ இறா இன்றைக்கி வந்து 350 ரூபா. பாரு, நான் பார்த்துக்கிறேன். பாய், பிஸியாக இருக்கு பையா. சிக்கன். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? Okay okay okay. அதான் பிஸியாக இருக்கீங்களா? சரி சரி, ஓகே ஓகே. பையா பையா, நம்மளை சிக்கன் 200 ரூபாய்க்கு ஸ்கின் எடுத்துட்டு ஓகேவா? இன்னைக்கு சிக்கன் விலை கம்மியாக இருக்குது. இந்த கடையில் வந்து 170 ரூபா சிக்கன். மட்டன் 140 ரூபா. மட்டன் 840 ரூபா. இந்த கடையில் கொஞ்சம் விலை கம்மி தான். இந்த எங்கே இருக்குன்னா இது எனக்கு போட்டுருப்பா 200 போட்டு ஸ்கின்லெஸ்ஸு போட்டு போட்டு கூப்பிடு. இங்கே தான் இருக்கு எனக்கு. இது நம்ம நண்பர் கடை தான். நாட்டுக்கோழி அப்புறம் காடை எல்லாமே இங்கே இருக்கும். நாட்டுக்கோழி, இது காடை லாஸ்ட் டைம் பண்ண வாத்து கூட இருக்கும் இங்கே. வரம்பா பையா, சார் போயிட்டு வரேன். Thank you.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. இன்றைக்கி சண்டேன்றதால் லீவ் விட்டேன், வாக்கிங் கூட லீவ் விட்டேன். எந்திரிச்சதே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஓகே, அப்படியே மீன் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு மீன் இன்றைக்கி வேண்டான்ட்டான் பையன். போப்பா, எறா ஒரு கிலோ வாங்கினேன், 350 ரூபா. இன்றைக்கி சிக்கன் வந்து இந்த கடையில் தான் 170 ரூபா. ஸ்கின் இல்லாமல் 200 கேட்டால் 900 கிராம் கொடுத்தாங்க. சரி ஓகே. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? இருந்தாலும் சிக்கன் மட்டும் மீன் லவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, ஆமாவா இல்லையா? ஆமாம், ஓகே, நானே ஆமான்னுறேன். வீட்டுக்கு போகலாம். தம்பி பல் விளக்கின்னு தான். சரி பல் விளக்கின்றா கடைக்கு போயிட்டு வரேன்டா. கொஞ்சம் லேட்டாக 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 கூட்டம் நிறைய, இங்கே எல்லா கடையிலும் கூட்டம் சேர்ந்துடும். அதான் இப்போ இறா மட்டும் உரிக்கலை, ஏன்னா உரிக்கிறது ஆள் இருக்கான்னு பார்க்கணும். இல்லாட்டி எங்கள் ஒய்ஃப் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இங்கெல்லாம் ஒரு கிலோ இறா உரிக்கிறதுக்கு 40 ரூபா, 50, குறைஞ்சது 50 ரூபா கேட்டுருவாங்க. சரி ஓகே, வீட்டுக்கு போகலாம் வாங்க. இன்றைக்கி சென்னையில் நேற்று பயங்கர வெயில், இன்றைக்கி அதிகபட்ச வெயில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. கொஞ்சம் உஷாராகணும். ஐயோ, பால்லாம் ஊற்றுதா? இப்போதான் பால் வாங்கிட்டு வந்தேன். பால் தயிர்லாம் ஃபுல்லாக கவனிக்கல, இப்போ மாற்ற கொடுக்கணும். இன்னும் ஒழுகுது. கடைக்காரர்கிட்ட போனேன், மாற்ற மாட்டேன்ட்டாரு. நான் கொடுக்குறப்ப நல்லதுன்னு இருந்துச்சு. நீங்கள் அங்கே மாட்டிட்டு கடைக்கு என்ன போயிருப்பீங்க, எதனா காக்கா கேக்கா கொத்திட்டு இருக்கோம், அதான் ஒழுதுன்ட்டாரு. சார் மாற்ற மாட்டேன்ட்டார். ரெண்டு பாக்கெட்டுமே ஒழுகுது. ரெண்டு பாக்கெட் என்ன பண்ணுறது? ஒரு பாக்கெட் காலைல வைப்பேன், ஒரு பாக்கெட் நைட்டு வைப்பேன். இப்போ ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே இதில் பண்ண வேண்டியதான். ஏன்னா ஊற்றினே இருக்குது பால். எதனா ஒன்று நடந்துட்டு இருக்கு நம்மளுக்கு. சரி தான் இருக்குது. அதுக்குள்ளே மேலே எடுத்துன்னு போகணும். மேலே போகிறது எல்லாம் பாலும் ஊற்றிக்கும் போல இருக்கு. அவர் ரிட்டர்ன் எடுக்க மாட்டேன்ட்டார். ரிட்டர்ன் எடுத்திருந்தா அவர் என்ன மாற்றிருப்பார். போயிட்டு மேலே காய்ச்சறதுல பாதி பால் போச்சு. சே, உண்மைதான் ஆகும் சில சமயத்தில். ஒரு யானத்தில் போட்டு வந்துட்டேன். தலைவர் திமிங்கிலந்தானுங்கோ, வாழ மீனுக்கு வழங்கு மீனுக்கு கல்யாணம். இன்னும் என்ன என்ன சாப்பிட்றான் பாருங்க. முந்திரி பருப்பு சாப்பிட்டியா? எத்தனை எடுக்கிறான் பாருங்க. திராட்சை காலி ஆயிடுச்சா? ஊதாத, கல்ல மண்ணு போட்டுரும். முடி இருக்கா? கம்மி நான் எடுக்கிறேன், கம்மி நான் எடுக்கிறேன். அது கொட்டிட்டு கொஞ்சோண்டு தான் இருக்குது. சரி, முந்திரி பருப்பு சாப்பிடு.
எடுத்து நான் எடுத்துறேன், நான் எடுத்துறேன், நான் எடுத்துறேன். முந்திரி போய் சாப்பிடு. எத்தனை கையில் வைக்கிறேன்னு பார்க்குறேன். முந்திரி சாப்பிட்டியா இல்லையா? இதுதான் சாப்பிடுவான், அளவு தான் சொல்லியிருக்கேன். ஆ ஆ ஆ
மூணு,
ஆ
நாலு.
ஆ, குட். அடுத்து என்ன சாப்பிட்ணும்? பாதாம் சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டியா? சரி, மூடி. அந்த திராட்சை வேண்டாம், நல்லா இல்லை. கொஞ்சோண்டு இருக்கு, நான் வாங்கி வந்தேன் சாயங்காலம். ஆ, இருக்கு இல்லை. ஆமாம் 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 ஆமாம். அவர் கொடுத்தாரு. அவர் பேர் யார் யார் கொடுத்தது?
அல்ல, அத்தப்பா.
அலாவுதீன் அப்பா. ஆ, அவர் வந்து ஒரு தடவை சூரி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆ, ஓகே ஓகே ஓகே. சாப்பிடு சாப்பிடு.
வணக்கம். ஆ, நானு நானு பபுல நானு.
அவன் ஆன் பண்ணானா பாபு இல்லை நானுன்றான். அம்மாடி முருகா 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 முருகா. காலைல எந்திரிப்பான், பல் தண்ணி நிறைய குடிப்பான், பல் விளக்குவான், முந்திரி ஆ, முந்திரி திராட்சை அதெல்லாம் சாப்பிடுவான், குளிப்பான்.
கெட்டது.
சூரி வந்து டயட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணான். நான் தான் டயட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதில்ல. என்ன பண்ணுறதுங்க? சாய்ராமா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா.
கண்ணா.
வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
வணக்கம். வணக்கம். அப்பா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்கச்சி காபி நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பூச்சி படப்பு சேட்டை கொய்யாப்பழம் சாத்துக்குடி பழம் சாத்துக்குடி பழம். சாத்துக்குடி பழம்.
முருகா முருகா முருகா.
ஆப்பிள் பழம், ஆப்பிள் பழம், ஆப்பிள் பழம், ஆப்பிள் ஆப்பிள் பழம், முட்டை தோசை.
அப்பா.
முட்டை தோசை முட்டை.
அன்னாச்சி பழம், சிக்கப்பக்காய், வாழைக்காய், தேங்காய், மாங்காய்.
நான் வந்து வர முடியலையே.
மாங்காய்.
ஏன் வந்து வர முடியல என்னால்?
மாங்காய்.
யார் நான் வந்து வர முடியல?
எட்டு.
ஆ?
எட்டு.
எட்டுன்னு?
நான் உண்டு.
ஓ, நான் எட்டாம் பிறப்பான், இவன் ரெண்டாம் பிறப்பான். எட்டாம் பிறப்பு தான் வந்து வந்து வருவாங்களா? ஆ? எட்டாம் பிறப்பு கிருஷ்ணன் பிறப்பு.
ஓ.
அதாவது எங்கள் வீட்டில் வந்து மொத்தம் எட்டு பேர்.
வட்டா, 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 வட்டா.
கிழிஞ்சிச்சு. நான் வந்து பனியனும் சரி ஷார்ட்ஸும் சரி நார் நாராக கிழிஞ்ச அப்புறம் தான் புதுசாக வாங்குவேன்.
சாத்துக்குடி. தேங்காய், மாங்காய், சிக்கப்பூக்காய், கொத்தமல்லி, புண்டா, புண்டா, சிக்கப்பூக்காய், தேங்காய், கொய்யா பழம், சீத்தாப்பழம், மாங்காய், தேங்காய், சாத்துக்குடி, மாப்பழம், மாப்பழம், சாத்துக்குடி.
பேசிட்டியா? ஓகே. இன்னைக்கு காலைல ரொம்ப லேட்டாக இருந்துச்சதால வாக்கிங் கூட போக முடியல. வந்து பார்த்தா இவன் எந்திரிச்சிட்டு இருக்கான். இவன் எந்திரிச்சு பல் விளக்க போயிட்டு இருக்கான். சரி, நான் போய் கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இந்த இறை மட்டும் உரிக்கல. ஒய்ஃப் உரிக்கிறாங்களா இல்லை எத்துன்னு போய் வெளியே தள்ளணுமா?
அல்ல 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 அல்ல.
ரொம்ப நேரம் ஆகும். ஆ? சரி, ஓகேங்க. நீ டேட் சொல்லிடுறேன். ரொம்ப ஷார்ட்டாக வீடியோ முடிச்சிடுறேன், உங்களுக்கு போர் அடிச்சிடும். டேட்
பாபு பார்க்கணக்கா படம் இக்கே படம்.
இன்னைக்கு முகூர்த்த நாள். இன்னைக்கு முகூர்த்த நாள். அதுக்கோசரம் தான் 2025 போடல. டேட் இன்னைக்கு என்னன்னா 20 30 40.
போடல.
டேட்னா
16 3.
16 சொல்ல மாட்டானா? அதில் கல்யாணம் டேட் போட்டிருக்கு. இப்போ டேட் மட்டும் சொல்லு, வருஷம் சொல்லாத, டேட் மட்டும் சொல்லு.
கல்யாணம் மலன்.
16. யார் யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க?
ஆண்ட பெண்.
இல்லை, ஆனான்.
பொம்மை.
யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க?
பொண்ணு.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க, லவ் பண்ணாமல் கல்யாணம் பண்ணிப்பாங்களா?
ஹலோ.
லவ் பண்ணி தான் பண்ணிப்பாங்களா? உனக்கு லவ் மேரேஜ் பிடிக்குமா, அரேஞ்ச் மேரேஜ் பிடிக்குமா? உனக்கு வந்து காதல் கல்யாணம் பிடிக்குமா, வீட்டில் பார்க்குற பொண்ணு பிடிக்குமா? சொல்ல கேட்குறாங்களா அவங்க.
ஹலோ.
ஓ, காதல் கல்யாணம் லவ் தான். காதல் கல்யாணம் பிடிக்குமா? திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
கம்டா நேட்டு.
இல்லை, ஒரு பொண்ணு வந்து திடீர்னு உங்ககிட்ட வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா என்ன பண்ணுவ நீ? ஓகேன்றியா?
ஓகே.
அந்த பொண்ணு வந்து உன்னை மாதிரி நவுந்து நவுந்து வருது, அப்போ என்ன பண்ணுவேன்?
கம்டா கட்ட கட்ட வத்தமி.
இல்லை, சரி,
கம்முட்ரா பாபு, கம்முட்ரா.
பொண்ணு எப்படி இருக்கணும்?
கம்முட்ரா கம்முட்ரா.
தோந்தாய்.
ஏங்க, ஒரு நல்லது, நான் நல்லது
தோந்தாய், தோந்தாய்.
யார் யாருக்கும் ஹெல்ப் பண்ணேன்.
தோந்தாய், தோந்தாய்.
லவ் பண்ணா கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஓகே.
தோந்தாய்.
வணக்கம். விட்டா கொஞ்சம் அடிச்சுக்கோ.
முக்காக்காலை.
அம்மா முருகா, என் கோவம் மட்டும் தலைக்கு மேலே வருது. கோவம் மூக்கு மேலே வருது.
అయ్యల్లుడు ఇంది కొల్లి ఇంది ఇచ్చి.
தயவு செஞ்சு நல்ல ஒரு பொண்ணு, அழகான அற்புதமான சூப்பர்.
கை காட்டுறேன் நான்.
இவன் கை காட்டுவானா?
நான் கை காட்டு.
இப்போ ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணா என்ன பண்ணுவேன்? ஓகேன்றியா? ஓகே சொல்லியா மாட்டியா? அம்மா தங்கு, அந்த பொண்ணு எங்கே இருக்குது தெரியல. அம்மா வாமா, எனக்கு மாறினா வலிக்குது, கொஞ்சம் பார்த்துக்குமா வந்து வருவாங்க. அவள் வருவாளா, அவள் வரு.
ஓ.
காது ஒய்ந்து.
காத்தா காக்கா.
ஏ வேணாம், வேணாம். சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாப்பா காத்தா காக்கா ஓ.
காது கிட்ட கொய்யன். சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, டைம் ஆகுது.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.